பண்ண வேண்டும். அந்த திருவாராதனத்திற்கு எம்பெருமானை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது அப்படின்னு அர்த்தமா. எம்பெருமானை திருவாராதனத்திற்காக இந்த எழுப்புவதற்காக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. விரிவாக இதற்கு மேலே சுலபமாக ஒன்றை அடையணும்னா ஒரு சுலபமாக இருக்கக்கூடியது, இதுக்கு மேலே எதுக்கு விரிவாக சொல்லணும், ரொம்ப விலாவாரியாக சொல்றதுனால அந்த மாதிரி தேவையில்லை. சொல்கிறதே ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதாவது பட்டநாதனான பெரியாழ்வாரை போலே தமக்கு சீடர்களாய் வள்ளல் பெரும் பசுக்களை போன்ற பல பட்டர்களுக்கு சர்வார்த்த உபதேசம் பண்ணின மகானாக பாவிக்கப்பட்டு அருமையுடன் ஆராதிக்கப்படக்கூடியவன். இது பெரியவாச்சாம்பிள்ளையினுடைய வாசகங்கள். அப்படியே ஒரு சில வார்த்தைகள் நமக்கு தோன்றது இதில் போட்டிருக்கா, அர்த்த விசேஷங்கள்ல சொல்கிறா. அதாவது நீ எப்படிப்பட்டவன்னா சிம்பிளாக சொல்லணும்னு நீ பல அவதாரங்களை எடுத்தவன், அவதார ரூபி. யார் யாருக்கு என்ன வேண்டுமோ இந்த உலகத்திலே அவரவர்களுக்கு அதை அதை கொடுப்பதற்காக நீ அவதாரம் எடுத்திருக்கிறாய். இரண்யன் என்ன கேட்டானோ அதற்கேற்றபடி அவனுக்கு துணை பிளந்து பிரகலாதனை காப்பாற்றி, அல்லது பிரகலாதன் கொடுத்த வார்த்தைக்காக அவனிடம் அந்த இடத்திலே அவதரித்தாய். ராமாவதாரத்திலே தசரதனுடைய தாசரதியாக பிறந்து மகனாக பிறந்து தசரதனுடைய மகனாக பிறந்து விஸ்வாமித்திரர் மூலியமாக மிதிலைக்கு சென்று மைதிலியை மணந்தாய். பல பேருக்கு மோட்சம் அளித்தாய். வாலிக்கு மோட்சம் கொடுத்து ராவண கும்பகர்ணனை மோட்சம் கொடுத்தாய்ன்னு அர்த்தம். அடுத்தது கிருஷ்ணாவதாரத்திலே கிருஷ்ணனுக்கு சிசுபாலனுக்கு ஏற்றவன் ருக்மிணிக்கு ஏற்றபடி அங்கு சென்று அவளை கவர்ந்து வந்தாய். 14 வருடங்கள் காற்றுக்கு சென்ற பஞ்சபாண்டவர்கள் உடனே நீ எங்கெங்கு அவர்களுக்கு தேவையோ அங்கெல்லாம் சென்று அவர்களை காப்பாற்றினாய். இப்படியாக அவதாரம் எடுத்த நீ இப்பொழுது அச்சாவதாரத்திலே பகவான் சிஷ்யர்களுக்கு, தொண்டர்களுக்கு, பாகவத சிரேஷ்டர்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறத எடுத்து நீ பள்ளி கொண்டு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நீ பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு ஆண்டாள் எழுப்புறார்.